அவன் இளமை பருவத்தின் சூழலிலிருந்து வெளிவந்து கொண்டிருந்தான். சிந்தனைகளும் ஆசைகளும் அடங்கத் தொடங்கின. ஒரு நாள் காலை சாந்தவேல் தன் தாயிடம் சொன்னான், அம்மா, எனக்கு இந்த வீட்டை விட்டு சிறிது நாள் சென்று தனிமையில் இருக்க வேண்டும். தாயின் கண்கள் பனிக்கட்டியாகின. எங்கே போற? ஏன் போற? சாந்தவேல் சொன்னான், நான் யாரென்று எனக்கே தெரியல. என்னை தேட நான் எங்கேயோ போகணும். இந்த ஆசைகளும் உறவுகளும் எல்லாம் ஒரு மாயை போல தோன்றுகிறது. அப்பா எதிர்த்தார், இது பைத்தியம். இப்பவே யோசனைன்னா வாழக்கூடாது. ஆனால் சாந்தவேல் இனி அவர்களை விட்டு போனான். கையில எதுவும் இல்லை, மனதில் மட்டும் அமைதி தேடும் ஒரு தீவிரம். அவன் நடந்தான். மணி நேரங்கள், நாட்கள். ஒரு மலைக்கு அடியில், வனாந்திரத் தெருவில் ஒரு சிறிய ஆசிரமம். அங்கு சில பெரிய தவவிரதிகள் இருந்தார்கள். அவர் கையில் எந்த சாசனமும் இல்லாத சாந்தவேலை பார்த்தார்கள். ஆனால் அவரது விழிகளில் ஒரு உண்மை இருந்தது. அந்த முதிய தவசீலர் கேட்டார், உனக்கு என்ன தேவை? சாந்தவேல் சொன்னான், எனக்கே நான் தெரியவில்லை. ஆனால் என் உள்ளத்தை காத்துக்கொள்ள நான் இங்கே இருக்க விரும்புகிறேன். அந்த முதியவர் சிரித்தபடி சொன்னார், சரி, உண்மை தேடுபவன் வந்துவிட்டான். அந்த நாளிலிருந்து சாந்தவேல் ஒரு துறவியாக வாழத் துவங்கினான். காலை 4 மணி எழுதல், வெறும் நீர் பருகுதல், பூமியைத் தொட்டு தவம். காலை 5 மணி முதல் 8 மணி வரை மௌனம். மௌனத்திலேயே மனம் உண்மையை காணும் என்பதே பயிற்சி. பிறகு தினமும் 3 மணி நேரம் வேதங்கள், உபநிடதங்கள் படித்தான். மனம் தடுமாறும்போது உடலுக்கும் உணர்வுக்கும் இடையே ஒரு தெளிவான கேள்வி எழுந்தது. இது யார் ஆசை? இது யாருடைய கண்ணோட்டம்? அந்த கேள்விகளே அவனுக்கு பதிலானது. ஒவ்வொரு முறையும் ஆசை எழும்பும் போதும் அவன் அதை ஒதுக்கவில்லை. ஆனால் அதில் மூழ்கவும் இல்லை. ஒரு நாள் ஒரு அழகிய சந்நியாசி பெண் துறவற ஆசிரமத்திற்கு வந்தாள். பெருமூச்சு, அமைதி, ஆழமான பார்வை. அங்கு இருந்த சில இளம் தவசீலர்கள் மனம் அசைந்தனர். ஆனால் சாந்தவேல் ஒரு கணமும் அசையவில்லை. காரணம், அவன் அந்த அழகிய வடிவத்திற்குள் மாறும் நிலையையே கண்டான். அவன் உள்ளத்தில் கூறினான், நான் அதை விரும்பவில்லை. ஆனால் அதை வெறுக்கவும் வேண்டாம். அது மாறுபடும். அது நிச்சயமற்றது. ஆனால் என் உள்ள அமைதி மாறாத ஒன்று. அந்த வரிகளை மனதில் பதித்துக் கொண்டதிலிருந்து அவனுடைய தவ வாழ்க்கை வேரோடு வளர்ந்தது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சோதனை. ஒவ்வொரு நாளும் அது ஒரு தீர்வாகவே முடிந்தது. ஏனெனில் அவன் எதிர்த்து வெல்லவில்லை, பார்த்து சமநிலையில் இருந்தான். அவன் தன்னை அறியத் துவங்கிய தருணம்தான் உலகத்தை வெல்லும் ஆரம்ப கட்டமாக இருந்தது. தொடரட்டுமா? பாகம் 4, சோதனை. ஒரு பெண்ணின் சிரிப்பு. அது மிகவும் முக்கியமான உள்போர் மற்றும் காம வெற்றியின் முடிச்சுப் பகுதி.